அதெல்லாம் ஒரு சிரிச்சுக்கணும் பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க தானே அது விமர்சனத்தை தாங்க முடியாம இந்த இடத்துக்கு வந்து நிக்கிறோம் சின்ன பிள்ளைய பக்குவ பண்ணோம் அந்த கருத்தை மோத தெரியல இப்ப ஒரு கேள்வி அண்ணன் கேட்கறேன்னு உங்க கிட்டே கேக்குறேன் நீங்களே என் தம்பி விஜய் நீங்க சொல்றீங்க பாரதிய ஜனதா என் கொள்கை எதிரி திமுக என் அரசியல் எதிரின்னு தம்பி சொல்றாங்கள அரசியலுக்கு இந்த கொள்கைக்கு அரசியலுக்கு வேறுபாடு என்னன்னு விலைக்கு சொல்லணுங்கன்னா நீங்க சொல்லணும் என்னை விமர்சிக்கிறீங்க அப்படி சொல்லக்கூடாது வாத்தியார் ஒரு கேள்வியை நீங்க கேட்டா பதில் சொல்லணும் வாத்தியார் கேள்வியை பதில் சொல்லாம என்ன சார் நீங்க என்னை போய் விமர்சிக்கிறீங்க அப்படி சொல்ல முடியாது கேள்வி பொதுத்தளத்துக்கு வந்த பிறகு பொது தளத்துல ஒரு கருத்தை வைக்கும்போது இப்படி கேள்விகள் மாற்று கருத்துக்கள் எழும் இப்ப நான் கேட்கறதுக்கு ஒண்ணு ஒன்னா நீங்க பதில் சொல்லுங்க காங்கிரஸ் பிஜேபி உங்க கொள்கை எதிரிங்கிறீங்க திமுக உங்க அரசியல் எதிரிங்கிறீங்க அப்ப திமுகவின் கொள்கையில உடன்பாடா பாரதிய ஜனதாவின் அரசியல் செயல்பாடுகளை உங்களுக்கு உடன்பாடா பிஜேபி கொள்கை எதிரின்னா பணம் மதிப்பிழப்பை நீங்க ஆதரிச்சது ஏன் பணம் செல்லாதுன்னு ஆதரிச்சது ஏன் அப்ப பிஜேபி உங்க கொள்கை எதிரின்னா இருபத்தி நாலு தேர்தல்ல எதிர்த்து அதோட போட்டிட்டு வீழ்த்த வராதது ஏன் எத்தனை கேள்வி பாரதிய ஜனதா கொள்கை எதிரி என்றால் காங்கிரஸ் உங்க கொள்கை நண்பனா வருமா வராத இந்த கேள்வி உங்களுக்கு வரல எனக்கு வரும்ல கிட்ட கேட்கணும்னு தோணும் ஏ காங்கிரஸ் அப்ப கொள்கை நண்பனா பிஜேபியின் கொள்கைக்கும் காங்கிரசின் கொள்கைக்கும் ஒரே ஒரு கொள்கையில வேறுபாடு காட்டுங்க இது என்னை விமர்சிக்கிற சேர்த்து சேர்த்துதான் ஒரே ஒரு வேறுபாடு காட்டுங்க இந்த காங்கிரசின் பொருளாதார கொள்கை என்ன பிஜேபி பொருளாதார கொள்கை என்ன காங்கிரசின் வெளியுறவு கொள்கை என்ன இந்த பாரதிய ஜனதாவின் வெளியுறவு கொள்கை என்ன காங்கிரசின் பாதுகாப்பு கொள்கை பிஜேபியின் பாதுகாப்பு கொள்கை காங்கிரசின் வரி விதிப்பு கொள்கை பிஜேபி வரி விதிப்பு இதுதான் ஜிஎஸ்டி கொண்டு வந்தது இதுதான் நீட்டை கொண்டு வந்தது இதுதான் என்ஐஏ கொண்டு வந்தது உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் இதுல எந்த இடத்துல காங்கிரசின் மருத்துவ கொள்கை பாரதிய ஜனதாவின் மருத்துவ கொள்கை ஒரே தான் கட்சிக்கு பேர் வெவ்வேற திரும்ப திரும்ப சொல்றேன் கொடியில் மாறும் கொள்கையில என்ன மாறாது அதே தான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் என் கொள்கை எதிரின்னு நீங்க சொல்லும் போது அப்ப காங்கிரஸ் உங்க கொள்கை நண்பனாங்கிற கேள்வி அதுவா வந்துரும் அப்ப காங்கிரஸ் உங்க கொள்கை நண்பனா பிஜேபியின் தான் காங்கிரஸ் காங்கிரசின் தான் பிஜேபி அப்ப இது எதிரின்னா இது நண்பனா ஒரே கொள்கை தானே எப்படி இட்லி எனக்கு பிடிக்காது தோசை பிடிக்கும்னா மாவு ஒண்ணுதானே ராஜா ராஜா தோசைக்குன்னு தனி மாவு இல்லையா ராஜா அதே உளுந்தா அதே அரிசி சிரிக்காத கேலி அண்ணன் கேட்டா இதுக்கு சிரிக்கிறதுக்கு சொல்ல சிந்திக்கிறதுக்கு சொல்றேன் அப்ப என்னத்தையாவது தேவது ஒன்னு பேச்சு வைக்க கூடாது கொள்கைக்கு அரசியலுக்கு வேறுபாடு விளக்கு சொல்லணும் கொள்கைன்னா இந்த இடத்துல திமுகவின அரசியலை எதுக்குறேன் கொள்கையை ஏற்கிறேன்னு வந்துருது கொள்கை வேற அரசியல் வேற இல்லை தான் அரசியல் கொள்கையை செயல்படுத்தும் போது அரசியல் இது வருது நீங்க போட்டு அது இப்படி பேசும்போது இப்ப நம்ம ஒண்ணு கேள்வி கேட்கிறோம் தம்பி பேசும்போது என்னுடைய மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிறப்பல சமூக நீதி மதத்தை வச்சு வந்துச்சா வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அதுக்கு பேரு சாதியை வச்சு வந்துச்சா சமூக நீதிங்கிற கோட்பாடே போகுது எந்த சாதியை வச்சு எனக்கு கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரத்தை மறுத்தியோ மறுத்தியோ தராமிருந்தோ அதே சாதியின் அடிப்படையில் அதையெல்லாம் திருப்பி தாடா அப்படின்னு போராடி பெற்ற உரிமைக்கு பேரு சமூக நீதி வகுப்பாரி பிரதித்துவம் புரியுதா இட பகிர்வு இட பங்கீடு சொல்ல நாங்க வெறுக்கிறோம் அது அந்த இடத்துல மதச்சார்பற்ற சமூக நீதி எங்க வருது மதச்சார்புள்ள சமூக நீதி இப்ப சாதிய சாதிய இழிவை ஒழிக்கணும் தீண்டாமை கொடுமையை ஒழிக்கணும்னு நாங்க போராடினோம்னா அது இருக்கு தீண்டாமை கொடுமை இருக்கு அதை ஒழிக்க போராடுறோம் இப்ப மதச்சார்பற்ற சமூக நீதினு நீங்க சொல்லும் போது மத சார்புள்ள சமூக நீதின்னு ஒண்ணு இருக்கா கேட்கறதுக்கு சொல்லுங்க இருக்கா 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 அப்ப நீங்க மதச்சார்பற்ற சமூக நீதியில் இஸ்லாமியர் கருத்தவருக்கு இட பகிர்வு இட பங்கீடு இருக்கா இல்லையா உங்க ஆட்சியில அதுக்கு பதில் இருக்கா அப்ப இந்துவா ஏற்றிருக்கிற இங்க தேவர் தேவேந்தர் நாடார் கோணர் எல்லாம் இருக்கா இல்ல கவுண்டரு வன்னியர் எல்லாம் இந்துன்னு இருக்கிறான் அவனுக்கு உங்க இட இடஒதுக்கீடு இருக்கா இல்லையா இப்ப என்னத்தையாவது பேசி வச்சுட்டு போயிடக்கூடாது நீங்க வாட்டுக்கு மாநாட்டுல பேசும்போது சாதி மதம் மொழி இனம் என்று பிரிக்கிறார்கள் அப்படின்னு மொழி இனம்னு பிரிக்கிறாங்க அடிப்படை அரசியல தெரியலேன்னு வந்து ஏன்னா உலகம் முழுமைக்கும் மொழியின் அடிப்படையில தான் எல்லா தேசிய இனங்களும் அரசியலை செய்து அரசியலுங்கிற சொல்ல மொழியில்தான் இல்ல என்கிட்ட அரசியல் அவன்ட்ட பாலிடிக்ஸ் அது மொழி தானே மொழி இனம் என்று அரசியல பிரி அப்படி பேசக்கூடாது நீங்க இங்க மொழி மொழி தான் தேசிய இனங்கள் மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு அப்ப இந்தியாவில மொழி வழி தேசிய இனங்கள் மாநிலங்களா பிரிந்ததை ஏற்கிறீலா எதுக்குரியலான்னு கேள்வி வந்துருது அப்ப மொழி வழி மாநிலம் பிரிக்கப்பட்டத மொழி இனம்னு வச்சுதான் அரசியல் எதிர்ப்புல தான் இங்க கிளர்ச்சியை வந்து ஆட்சியை கைப்பற்று திமுக பங்களாதேஷ் பாகிஸ்தான்ல இருந்து மொழியால தான் பிரிது புரியுதா டிவேலரா அயர்லாந்துக்கு தனி நாடு கேட்டதே மொழி வழிதான் எது மொழி பிரிக்கணும் ஐரோப்பிய நாடு புற மதம் தானே எதுக்கு அத்தனை நாடு பிரிஞ்சு சொல்லுங்களேன் எதுக்கு நார்வே ஸ்வீடன் டென்மார்க் ஜெர்மனி பிரான்ஸ் ஒரே நாடா இருக்க முடியுதான தம்பி ஏன் தம்பி ஏன் ஏன் சொல்ல முடியுதா அப்ப சும்மா வந்து வந்து சாதி மதம்னு மொழி இனம்னு பிரிக்கிறாங்கன்னா ஒருத்தன் முன்னாடி நிக்கிறான் இவன் நிக்கிறவன் இங்க இருக்கிற ஆளுகளை பார்த்து அரசியல் செய்ய வந்தவன்ல இவ உலக பெருந்தளவன் பிரபாகரின் மகன் இதுக்கு முன்னாடி காமராஜர் கக்கன் சிவானந்தன் சிங்கார உங்களுக்கு புரியுதா மறைமலி அடிகள் அண்ணல் தங்க பிஸ்வநாத முத்துராமலிங்க தேவர் வாபு சிதம்பரனார் இங்கே ராமசாமி படையாச்சு இந்த மாதிரி பெரும் பெரும் என் முன்னவன் இருக்கான்ல அவனெல்லாம் கரைச்சு குடிச்சு வாய்ச்சி நேய்ச்சு படிச்சு அவன் ஒரு பாதை போட்டு வச்சிருக்கான் அதுல போயிட்டு இருக்கேன் அப்போ குறுக்க குறுக்க தவி ஓடிக்கிட்டு இருந்தா கேள்வி வரும் நீங்க கேட்க மாட்டீங்க அவர் கேட்க மாட்டீங்க உனக்கு அன்னை ஒருத்தருக்கு அவன் கேட்பான்ல ஏ என்னப்பா அதுக்கு அர்த்தம்னு அப்புறம் விமர்சிக்கிறாரு எல்லாம் பேசுறாங்க அப்படின்லாம் அப்படி பேசக்கூடாது இப்போ நீங்க என்னை விமர்சிக்கிற தங்கி தங்கச்சியில் இதுக்கு பதில் சொல்லு இதுக்கு பதில் சொல்லணும் பதில் சொல்லிட்டு அப்புறம் நீங்க வந்து இப்போ திமுகவை ஒழிக்கணும் சரி ஒழிக்கணும் அதுக்கு என்ன சொல்றீங்க குடும்ப ஆட்சிங்கிறீங்க அப்படின்னா முதல்ல யாரை ஒழிக்கணும் மன்னர் ஆட்சினா காங்கிரஸை தான் ஒழிக்கணும் இந்த வாரிசு அரசியல் குடும்ப அரசியல் மண் இந்த தொடர்ச்சிய அரசியலை தொடங்கி வச்சு இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கிற பெருமக்களே காங்கிரஸ்காரங்க தான் புரியுது அப்ப கேள்வி கேட்கிறேன் கேரளாவில வயநாட்டுல சகோதரர் ராகுல் காந்தி அவர் வேற இடத்துக்கு அந்த வேற காங்கிரஸ்ல ஒரு தங்கச்சியே இல்லையா அவர் தங்கச்சியை தான் கொண்டாந்து நிறுத்துவார இதை கேப்பியா இத கேள்வி கேப்பீல அப்புறம் திமுக வாரி ஒழிக்கிறோம் ஒழிக்கிறோம் அதையும் ஒழிக்கணும் இதையும் ஒழிக்கணும்னு சொல்லணும் அப்ப கருத்துல நியாயம் இருக்கு

ஏய் சிப்ப மாட்டேன் தலைகள் நல்லா வரைக்கும் என்ன நான் சொல்கிறேன் அது உண்மையில அக்கறை இல்ல அவன் அடுத்தவன் அப்படி பேச மாட்டான்ல புரிதா புரிதா அதான் திரும்ப திரும்ப என் தம்பிக்கிட்ட சொல்றது ஹேய் அடுத்த பேச்சு கேட்காத அண்ணன் பேச்சு ஒரு தடவை கேளு பக்கத்துல இருந்து எழுதி கொடுக்குறல தப்பு தப்பா எழுதி கொடுக்குறான் அவனுக்கு புரிய வாட்டுது அவ எதையாவது எழுதி விடுறான் அந்த மாதிரி கேள்விகள் நிறைய வருது அது தோணமும் பண்ணது